உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. உங்களோட மிகப்பெரிய குறையா இங்க இருக்கிறது என்ன? 100 நாள்ல நீங்க பார்த்த வேலைக்கு நான் எந்த ஊருக்கு போனாலும் அந்த நம்ம அந்த ஒர்க் சைட் போறப்போ, சார் நவம்பர்ல இருந்து பணமே வர மாட்டேங்குது சார், ஏதாவது பணத்தை கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னாங்க. இப்ப பேசி கொண்டிருக்கிற வேலையில 2 வாரத்திற்கான சம்பளம் வந்து உங்களுக்கு வந்து வந்தடைந்திருக்கும் உங்க அக்கௌண்ட்டுக்கு. இப்படியே நாளடைவுல இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள நீங்க வேலை பார்த்த அனைத்து நாட்களுக்கும் மார்ச் வரைக்குமே உங்களுக்கு வந்து பணம் ஒன்றிய அரசுல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருக்க இருக்க நம்ம மாநில அரசும் உங்க எல்லாத்துக்கும் அவங்களோட வங்கி கணக்குலயே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமான பணிகள் என்ன, உங்களுக்கு வீட்டுல நிறைய கஷ்டங்கள் இருக்கும், தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை சிறப்பா பூர்த்தி பண்றதுக்கான வேலைகளை நீங்க ஈடுபடலாம். இதுல ஒரே ஒரு இது என்னன்னா, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி இதெல்லாம் சேர்த்து வைக்கணும், வீட்டுல எடுத்து கொடுத்துடக்கூடாது. நீங்க உங்க பயன்பாட்டுக்கு உங்க தேவைக்காக யூஸ் பண்ணிக்கணும், உங்களோட குழந்தைகளோட தேவைக்காக யூஸ் பண்ணிக்கணும், உங்களுக்கு மருத்துவ தேவைகள் இருந்தா யூஸ் பண்ணிக்கணும். தயவு செஞ்சு இதை வச்சு வேற யாருக்காவது கொடுக்கறது இல்ல உங்க கணவர் கொடுக்கறது, அவர் கேட்டாருன்னு அதெல்லாம் கிடையாது. இது வந்து உங்களோட உரிமை, உங்களுக்கான, அதாவது உங்களுக்கும் நல்ல பணிகளுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு உங்க குழந்தைங்களுக்காக ஒரு சின்ன ஒரு படிப்பு செலவுக்கோ இல்ல நீங்க சேமித்து வச்சு அதை வச்சு வேற ஏதாவது உங்களுக்கு முன்னேற்றத்துக்கோ ஸ்பெண்ட் பண்ண. ஒரு கடனை வாங்கி அந்த 1000 ரூபாய் வர வர இன்னொரு கடன் அடைக்க கூடாது, அது வந்து நோக்கம் கிடையாது. இதோட நோக்கம் என்ன? உங்களை பொருளாதாரத்துல தன்னிறைவு அடைந்த மகளிரா மாத்தணும் அப்படிங்கிறது தான் மாண்பு முதலமைச்சர் அவர்களோட மிக மிக முக்கியமான ஒரு நோக்கம். அதற்காக தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல கலைஞர் உரிமை தொகை. இந்த கலைஞர் உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து இந்தியாவிலேயே ஒரு முன்னோடியான திட்டம். நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததுக்கு அப்புறம் பல்வேறு மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை வந்து விரிவடைச்சிட்டு இருக்காங்க. இப்ப நிறைய பேருக்குமே இப்ப என்ன, எங்க போனாலும் ஒரு இது இருக்கும், ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு 7 பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த வாங்கிட்டு இருக்க 7 பேர் சைலண்டா இருந்துருவாங்க. மீத 3 பேர் எனக்கு வரல வரல வரலன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. அதற்கான தீர்வாதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்ம சட்டமன்றத்திலேயே இந்த ஜூன்ல இருந்து அனைத்து விடுபட்டவர்களும் அப்ளிகேஷன்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அப்ளிகேஷன்ஸ் வாங்கி தகுதியுள்ள அனைத்து நபர்களுக்கும் அனைத்து மகளிருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறதுக்கான வழிவகைகள் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நம்ம செய்ய போறோம். அது போக உங்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம். இந்த கலைஞரின் எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து பட்டா இருக்கு, எங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறீங்க. இந்த வருடம் மட்டும் இந்த ஊராட்சியில ஒரு 116 வீடுகள் வந்து நம்ம வந்து எடுக்க போறோம். அந்த பணிகள் எல்லாம் பாதி கொஞ்சம் பணிகள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறைய பணிகள் தொடங்கியும் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த பணிகளையும் மிக சிறப்பா வந்து நம்ம எல்லாரும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் தகுதியுள்ள நபர்கள் வீடுகள் வந்து கட்டிட்டு இருக்கீங்க, வீடுகள் தேவைப்படுறோம், அந்த அனைத்து நபர்களுக்கும் நம்ம வந்து செய்ய போறோம். அது மட்டும் இல்லாம அடிப்படை வசதிகள், சாலைகள், அப்புறம் குடிநீர் வசதி, அப்புறம் தெருவிளக்குகள், மின்சாரம், இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை தான் நம்ம வந்து மிக மிக முக்கியமான ஒரு இன்றியமையாத பணியா நம்ம எடுத்து அனைத்தும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இதெல்லாம் போக இந்த ஊராட்சியில இதெல்லாம் வந்து நம்ம ஊராட்சியில நம்ம செஞ்சுட்டே இருப்போம். அது போக சில விஷயங்கள் நம்ம வந்து பெண்கள் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற பெண்களுக்காக மட்டும் இல்லை, இங்க இருக்க ஊர் மக்கள் அனைவருக்கும் நம்ம இந்த ஊராட்சிக்கு என்ன பங்களிப்பு செய்ய போறோம். நம்ம தமிழக அரசு மூலியமா பல்வேறு விஷயங்கள் நம்ம பயன்பெற்றுட்டு இருக்கிறோம். நம்ம இந்த ஊராட்சிக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் நான் செய்யறது, தயவு செஞ்சு ஊராட்சியை பசுமையா வச்சுக்கணும். இந்த ஊராட்சியில மரம் நடுறது வந்து நம்ம அனைத்து, இப்போ ஒரு பாப்பா வந்தாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு பாப்பா இந்த நேரத்துல லீவ் நாள்ல வந்து ஒரு பெட்டிஷன் வந்து அந்த பூண்டி டேம்ல இருக்கிற பார்க்கை ஓபன் பண்ணி எனக்கு விளையாடுற பண்ணணும் அப்படின்னு கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி குழந்தைகளை நம்ம மோட்டிவேட் பண்ணணும். நான் குழந்தைகள் ஒவ்வொரு பள்ளிக்கும் நான் போகும்போது சொன்னா, ஒவ்வொரு குழந்தையும் அட்லீஸ்ட் ஒரு மரத்தையாவது வச்சு அந்த மரத்தை டெய்லி அவங்க போய் பார்க்கணும். இல்ல டெய்லி இல்லைன்னா கூட 2 நாளைக்கு ஒருக்கா போய் பார்த்து அவங்க வளர்ற மாதிரி அந்த மரமும் வளர்ந்தா மட்டும்தான் ஒவ்வொரு ஊராட்சியும், இது ஆல்ரெடி வந்து நிறைய பசுமை சூழல் நிறைந்த ஊராட்சி, நிறைய இரண்டு பக்கமும் காடுகளுக்கு நடுவுல நம்ம ரோடுகள் வந்து இந்த ஊராட்சிகள் இருக்கிறோம். இந்த ஊராட்சிகள்லையும் இன்னும் அதிகமா பசுமை ஊராட்சி வச்சோம்னா நம்ம மாநிலத்துல ஒரு முக்கியமான ஒரு ஊராட்சியா இது இருக்கும். ஏன்னா நம்ம நாளடைவுல பாத்தீங்கன்னா இந்த வெயில் பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் ஒரு ஏப்ரலுக்கு மேலதான் வெயில் ஆரம்பிக்கும். இப்ப பிப்ரவரி மாசமே நம்மளால வெயில் தாங்க முடியல. இப்ப இந்த மே மாசம் இப்பதான் தொடங்க போகுது, அதுக்குள்ளேயே வந்து ஒரு அக்னி நட்சத்திரம் மாதிரி ஒரு ஃபீல்ல நம்ம எல்லாரும் உட்கார்றோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய இடங்கள்ல மரத்தெல்லாம் வெட்டி நம்ம அதிகமா பில்டிங்ஸ் கட்டுறோம். பில்டிங் கட்டுறது தப்பு இல்லை, ஏன்னா நம்மளோட வாழ்விடத்துக்கு தேவை, நம்மளோட முன்னேற்றத்துக்கு தேவை. பட் எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ அந்தந்த இடங்களெல்லாம் நம்ம மரம் வச்சு நம்ம ஒரு பசுமை நிறைந்த சூழல் வந்து இந்த ஊராட்சியில வந்து உருவாக்கணும். அதற்கப்புறம் குப்பை கொட்டுது போது எங்கேயா தூக்கி போட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம உங்க அனைத்து வீட்லயும் ஒரு 2 டஸ்ட்பின் வைக்கணும். ஒரு டஸ்ட்பின் ஒன்றும் பெரிய செலவு இருக்காது, ஒரு 10 ரூபா 20 டஸ்ட்பின் இல்லைன்னா பரவாயில்ல, ஏதோ ஒரு டின்னாவது வாங்கி வச்சுக்கோங்க. 2 டின்னா வச்சுட்டு எப்பயும் நீங்க உங்க வீட்டுல சேகரமாற குப்பைய 2 குப்பைகளா பிரிக்கணும். ஒண்ணு மக்கும் குப்பை, இன்னொரு மக்காத குப்பை. மக்கும் குப்பைன்னா என்ன? காய்கறி. காய்கறி மட்டும் எதெல்லாம் வந்து போட்ட உடனே அழுகிற மாதிரி இருக்குமோ அந்த குப்பைகள்லாம் மக்கும் குப்பை. உங்க காய்கறி, பழம், பழத்தோல்கள், இந்த மாதிரி இதெல்லாம் மக்கும் குப்பைகள். மக்காத குப்பைன்னா பிளாஸ்டிக்கு, அப்புறம் வந்து அதை வந்து அப்புறம் அந்த பைப்பு, அந்த இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து மக்காத குப்பைகள். இது ரெண்டையும் தனித்தனியா பிரித்து நீங்க வீட்டுல வைக்கணும். உங்க வீடுகளுக்கு வந்து உங்களோட தூய்மை காவலர்கள் வருவாங்க, அவங்கள்ட்ட இதை நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ரோடு ஓரத்துலையும் குப்பை போடுறதை நம்ம வந்து தடுக்கணும். இதுதான் நம்ம இந்த மாநில இந்த ஊராட்சிக்கு நம்ம செய்யற ஒரு முக்கியமான ஒரு கடமையா இருக்கும். ஏன்னா சுற்றுப்புறத்துக்கு இது ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். இந்த குப்பைகளை தரம் பிரித்து குப்பைகளை வந்து பாதுகாப்பா பத்திரமா வச்சிருக்கிறது வந்து பத்திரமா சேவ் பண்ணி அதை வந்து எந்த இடங்கள்ல போட சொல்றாங்க. இப்ப தூய்மை காவலர் வராங்கன்னா தூய்மை காவலர்கிட்ட கொடுக்கறது, இல்ல வந்து நீங்களே ஒரு இடங்கள்னா அந்த இப்ப நம்ம கிராமத்துல வந்து எம்சிசி இருக்கும், எம்சிசி மாதிரி இடங்கள்ல போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். இதெல்லாம் நீங்க அனைத்து மகளிரும், நீங்க இங்க இருக்கிற குழந்தைகள் உட்பட நம்ம வந்து எல்லாத்துக்கும் இதை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளோட ஊராட்சி சுத்தமான சுகாதாரமான ஊராட்சியா இருந்தா மட்டும்தான் நம்ம மாநிலம் நம்ம நாடு சுத்தமான சுகாதாரமான ஊராட்சியா மாநிலமா நாடா இருக்க முடியும். நம்ம வீட்டுல குப்பை இருந்தா நம்மளுக்கு பிடிக்காது இல்ல? நம்ம வீடு அழுக்கா இருந்தா பிடிக்குமா, சுத்தமா இருந்தா பிடிக்குமா? அதே மாதிரிதான் நம்ம நாடும். இப்ப என் வீட்டுல குப்பை இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கிற எல்லாத்தையும் குப்பையை தூக்கி வெளில ரோட்ல போட்டுறக்கூடாது. நம்ம வீடை எவ்வளவு சுத்தமா வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம நாட்டையும் நம்மள இருக்கிற சுற்றுப்புறத்தையும் நம்ம சுத்தமா வச்சுக்கிறது தான் ஒரு இந்திய குடிமகனா குடிமகளா நம்மளோட அனைத்து நபர்களோட கடமை. அதே மாதிரி இந்த பூண்டி ஊராட்சி ஒன்றியத்துல நான் இன்னொரு ஒரு கசப்பான ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து இந்த ஊர் நான் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தது என்னன்னா, குழந்தை திருமணம். குழந்தை திருமணம் தயவு செஞ்சு எப்பவுமே கூடாது. பெண்கள் வந்து அவங்கெல்லாம் படிக்க வைக்கணும். பெண்கள் படிக்க வச்சு பெண்களுக்கு படிக்கிற பெண்கள் அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கிறது தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட புதுமை திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம் கல்லூரி செல்லும் அனைத்து மகளிரும் அனைத்து பெண்களும் மாதம் மாதம் 1000 ரூபாய் இந்த திட்டத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க அனைவரும் உங்களோட பெண் குழந்தைகளை தயவு செஞ்சு குழந்தை திருமணம் எந்த ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் என் குடும்ப கஷ்டம் இது, அந்த மாதிரிலாம் கிடையாது. காலேஜ் கல்லூரி முடிக்கிற வரைக்கும் இலவசமா கல்வி கொடுக்கிறது நம்ம தமிழக அரசு. ஸோ இலவசமா அந்த கல்வியை கொடுக்கறதுனால நம்ம அனைவரும் படிக்க வைக்கணும். இன்னொரு ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, நம்ம நாடு வருட வருடம் 1 லட்சம் கோடி பொருளாதாரத்தை இழந்துட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னன்னா பெண்கள் படிக்காம இருக்கிறது. பெண்கள் படிச்சாங்கன்னா இன்னும் 1 லட்சம் கோடி அதிகமா நம்ம நாடு முன்னேறும். ஸோ இங்க இருக்கிற நிறைய மக்கள் நான் பாக்குறது, நம்மளுக்கு வந்து இந்த குழந்தை திருமணம் அதிகமா ஆகுறது வந்து இந்த பூண்டி ஊராட்சி, எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றியம். இதை வந்து ஒரு மிக மிக வேண்டுகோளா உங்க அனைவர்த்தையும் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மாவட்ட ஆட்சியரா கேட்கல, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா சாரும் கேட்க மாட்டாங்க. இதை வந்து உங்கள் ஒருவராக நாங்க வந்து உங்க வீட்டுல இருக்கிற ஒருவரா கேட்கிறோம். தயவு செஞ்சு பெண்களை வந்து படிக்க வச்சு, படிக்க வச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து யாருக்கு உங்களுக்கு விருப்பமோ அவங்களுக்கு நீங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அதுல எந்த அதுக்கப்புறம் அவங்க சுயமா அவங்க யோசிச்சுப்பாங்க. ஒரு குழந்தை நான் வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னாடி எப்பவுமே வந்து இந்த பிரசவத்துல இறக்குற பெண்களோட ரிப்போர்ட்டை வந்து நான் வந்து என்கொயரி பண்ணுவேன். அதுல ஒரு குழந்தை, ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு இப்ப 17 வயசு. அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு.
6 மாச குழந்தை வயிற்றுல இருந்தப்ப அந்த பெண் இறந்துட்டாங்க. அந்த பெண்ணோட வெயிட் பார்த்தோம்னா 38 கிலோ. இப்படி ஒரு 38 கிலோ இருக்கிற ஒரு பெண்ணால எப்படி வந்து ஒரு சிசுவை சுமக்க முடியும்? அது அட்லீஸ்ட் கல்யாணம் பண்ணி கொடுத்து நீங்க கொஞ்சமாவது அவங்களுக்கு டைம் கொடுத்திருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் அவங்க சத்துள்ள உணவா சாப்பிட்டு கொஞ்சம் ப்ரிகாஷனா ஒரு 18 வயசுக்கு மேலேயாவது அவங்க வந்து கர்ப்பம் தெரிச்சிருக்கலாம். இந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த குழந்தை திருமணத்தை வந்து அரசாங்கம் மிக மிக கடுமையான சட்டங்களா வந்து நம்ம வந்து தடுத்துட்டு இருக்கிறோம். எக்காரணம் அப்புறம் என்னன்னா கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் வந்து சார் எப்படியாவது என் பொண்ணை விட்டுருங்க அப்படின்னு கேட்டா நாங்க விட மாட்டோம். நீங்க குழந்தை திருமணம் நீங்க வந்து பண்றதுக்கு ஆயத்தமாகி நாங்க அதை கண்டுபிடிச்சு அந்த பெண்ணை கூட்டிட்டு போயிட்டோம்னா அந்த பெண்ணு 18 வயசு ஆகிற வரைக்கும் நாங்க ஹாஸ்டல்ல தான் வச்சிருப்போம். அவங்கள உங்க கையில திருப்பி கொடுக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப கொடுத்து அப்புறம் திருப்பி நீங்க திருமணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா, அதனால அதுல மிக கடுமையான சட்டம் குழந்தை திருமணம் யாரெல்லாம் பண்ண ஆயத்தமானாங்களோ அவங்க அனைவர் மேலேயும் அந்த சட்டம் இருக்கும். அதனால இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயமுறுத்துறதுக்காக சொல்ல, ஒரு வேண்டுகோளா சொல்றேன். தயவு செஞ்சு நீங்க வந்து இந்த விஷயத்தை வந்து, ஏன்னா அந்த குழந்தை திருமணம் பண்றதுனால கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறப்போ இல்ல குழந்தை பிறந்த உடனே அந்த பெண்களோ அந்த குழந்தையோ இறக்குறதுக்கான அதிகமான நபர்கள் வந்து இந்த பூண்டி எல்லாபுரம் ஒன்றியத்துல தான் இருக்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு இந்த சமூகத்துல இவ்வளவு ஒரு முன்னேறிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே ஒரு முன்னேறிய மாநிலமா இருக்கு. அதுல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு தலைகுனிவு. இது வந்து எங்களுக்கோ உங்களுக்கோ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் அது வந்து ஒரு தலைகுனிவு. அதையெல்லாம் நீங்க எல்லாரும் இன்னைக்கு மாத்துவீங்க. இனிமே அந்த மாதிரி இல்லாம பண்ணணும்ட்டு எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துக்கலாமா? தயவு செஞ்சு 18 வயசு குறைவா இருக்கிற அனைத்து குழந்தைகளையும் நீங்க வந்து படிக்க வைக்கணும். 18 வயசு ஆகி அவங்களை கல்லூரி படிப்பு முடிக்காம நம்ம யாரும் அவங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுத்துட கூடாது. எல்லாருமே சொல்லுவோம் எங்களுக்கு குடும்ப சூழ்நிலை சார், சில பேர் வந்து எங்களுக்கு பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அதனால, அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு பாத்துக்கிறதுக்கு இப்ப ஹாஸ்டல் இருக்கு, அரசு மகளிர் விடுதி இருக்கு, இப்ப தோழி விடுதின்னு தனியா இருக்கு. அந்த தோழி விடுதியில தனியார் விடுதிகளுக்கு நிகரான வசதிகளோட நம்மள விடுதிகள் இருக்கு. நம்ம அனைத்து அரசு கல்லூரிகள் இருக்கு. அதை விட அதிகமா 7.5 ரிசர்வேஷன்ல அவங்கள டாக்டரோ இன்ஜினியரோ படிக்க வைக்கிறதுக்கான அவங்களோட மொத்த செலவையும் அரசாங்கமே ஏத்துக்குது. இந்த மாதிரி பல்வேறு வசதிகள் வேற எந்த மாநிலத்திலும் இல்ல. இந்த மாநிலத்துல இருக்கும்போது நம்ம எல்லாரும் படிக்க வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. இதுக்கப்புறம் நம்மளுடைய விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை வந்து நம்ம தமிழக அரசு வந்து கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமான திட்டம் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம்.
இந்த திட்டத்தை என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே இப்ப நெல்லு போட்டீங்கன்னா 50 வருஷமா நெல்லு மட்டும் தான் போட்டுட்டே இருப்போம். கரும்பு போட்டீங்கன்னா அது மட்டும் தான் போட்டுட்டே இருப்போம். நம்ம எல்லாரும் ஒரு ஊடு பயிருக்கு வந்து நம்மளை மாத்திக்கணும். ஏன்னா அந்த மண்ணோட தரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரே பயிர் போட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த மண்ணோட தரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். அதோட சத்து வந்து அது இழந்துட்டே வரும். உங்களுக்கு கடைசியில அந்த வந்து மகசூல் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். இதை நடுவுல என்ன பண்ணணும்னா, இப்ப நீங்க ஒரு பயிர் போட்டுட்டீங்கன்னா அந்த பயிருக்கு நடுவுல இந்த பசுந்தாள் உரம் அப்படின்னு கொடுக்குறோம். அது அரசாங்கத்துல ஃப்ரீயாவே கொடுக்குறோம். கொஞ்சம் பெரு விவசாயம்னா மானியத்துல கொடுக்குறோம். அதை என்ன பண்ணணும்னா, விதையை போட்டு ஒரு 40 நாள் அந்த கருதை வளர்த்து அதுக்கப்புறம் அதோட சேர்த்து உழுததுக்கு அப்புறம் நீங்க அடுத்த பயிர் போட்டீங்கன்னா உங்களோட மண் வந்து மண் வளம் வந்து காப்பாத்தும். அதே மாதிரி நீங்க வெறும் நெல்லோ கரும்போ மட்டும் போடாம மற்ற பயிர்களுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு வருமானமும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயங்களை இங்க இருக்கிற, ஏன்னா இது வந்து பெருவாரியான விவசாயிகள் வாழ்கிற ஒரு பகுதி. இந்த பகுதிகளையும் நம்ம இந்த சிறப்பான திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி அதே மாதிரி நம்மளுடைய குளங்கள் தூர்வாறுதல். நீங்க வந்து இந்த ஊராட்சிக்கு வந்து ஒரு மிக மிக பெருமையான விஷயம் இருக்கு. இந்த ஊராட்சி ஒரு சிறிய ஊராட்சியா இருக்கலாம், ஆனா சென்னை மாதிரி இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு நகரத்துக்கு குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி பண்றது இந்த ஊராட்சி தான். இந்த ஊராட்சியில இருக்கிற ஒரு டேம் தான். அது வந்து உங்க எல்லாத்துக்கும் ஒரு பெருமை, நம்ம இருக்கிற அனைவருக்கும் இங்க வந்து ஒரு பெருமை. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கிராமத்துல ஒரு நல்ல ஒரு நீர்வளத்தோட இருக்க கிராமத்துல இன்னும் நம்ம நீர்வளத்தை பெருக்கணும் அப்படின்னா பல்வேறு இடங்கள்ல பண்ணை குட்டைகள் பெருக்கணும். பல்வேறு இடங்கள்ல இருக்கிற அந்த குளங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்றதை நம்ம தடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாய நிலம் வச்சிருப்போம். அந்த நிலத்துல அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வரப்பை கட் பண்ணிட்டு பக்கத்துல ஓடை இருந்துச்சு, அந்த ஓடையோட வரப்பையும் சேர்த்து எடுத்து நம்ம விவசாயம் பண்றோம். அது நான் உங்களுக்கு ஒரு 5 சென்ட் எக்ஸ்ட்ரா வரலாம். ஆனா இந்த ஊராட்சியோட இந்த முக்கியமான நீர் ஆதாரத்தை நம்ம வந்து டேமேஜ் பண்றோம். அதையும் நம்ம எல்லாரும் பண்ணாம இருக்கணும். ஏன்னா இங்க இருக்கிற ஊராட்சி இது ஒரு சிறப்பான ஒரு ஊராட்சி, ஒரு தன்னிறைவான ஊராட்சியா இருக்கணுங்கிறதுக்கான சில பாயிண்ட்ஸை நான் சொல்றேன். சிறப்பான வசதிகள் இருக்கீங்க, இன்னும் சிறப்பான வசதிகள் செய்ய நம்ம தமிழக அரசு, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்ம அதிகாரிகள் அனைவரும் காத்திருக்கிறோம். உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு இருந்துச்சுன்னா இன்னும் வந்து ஒரு சிறப்பா நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம இந்தியாவிலேயே ஒரு சிறப்பான ஒரு தன்னிறைவு பெற்ற ஊராட்சியா நம்ம முதலமைச்சர் விருதையோ நம்ம மாண்புமிகு குடியரசுத் தலைவரோட விருதையோ வாங்குறதுக்கான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து இந்த மக்களிடமிருந்து உள்ள கொள்கைகளையும் கேட்டு நம்ம வந்து பண்ணணும். நம்மளுடைய தனி அலுவலர் இருக்கிறாங்க, நம்மளுடைய அனைத்து மக்களும் இருக்கிறாங்க, ஊராட்சி செயலர் இருக்கிறாங்க. அனைவரும் மக்களோட மக்களாக இருந்து இந்த மக்களுக்கான அனைத்து பணிகளையும் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த ஒரு நல்ல ஊராட்சியில் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை ஏற்றிருக்காங்க, ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஊரு காலனி இல்லாம காலனி என்கின்ற அந்த பெயர் அகற்றப்படும் என்ற அந்த முடிவை சொல்லியிருக்காரு. ஒரு சமத்துவமா எல்லா ஊர்லயும் நம்ம எல்லாரும் ஒண்ணு, எல்லோருக்கும் எல்லாம் என்ற இந்த ஆட்சி, திராவிட ஆட்சி இந்த சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்கு. காலனி என்று இனிமேல் இருக்காது, எல்லாமே ஊரு நகரு அப்படிதான் வரும். நன்றி.
நன்றி ஐயா. தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. வேளாண்மை துறை சார்பில் சித்ரா அவர்களுக்கு முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தாள் உரம் 20 கிலோ வழங்கப்படுகிறது.
ஆ போ போ. ஆ நீங்களா உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
சித்ரா அவர்களுக்கு சித்ரா அவர்களுக்கு பசுந்தாள் உரம். தொடர்ந்து அம்மு அவர்களுக்கு முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தாள் உரம் பயிர் விதை 20 கிலோ. அவர்களை தொடர்ந்து அழகன் அவர்களுக்கு NFSM பச்சைப்பயிர் கோ 20 கிலோ வழங்கப்படுகிறது. பச்சைப்பயிர். அவர்களை தொடர்ந்து அருள்மொழி அவர்களுக்கு பச்சைப்பயிறு 20 கிலோ வழங்கப்படுகிறது. அப்படியே ஒன்றா. தொடர்ந்து அன்பு அவர்களுக்கு சிப்சம் 500. ஐயா, முடிஞ்சிடுச்சா? அடுத்து தூய்மை பணியாளர்களுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. ஐயா, லிஸ்ட்ல இல்லை. சரி. தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கான உதவி உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. லைனா வந்து வாங்கிக்கோங்க ஒவ்வொருவங்களா.
சார்.
வாங்க வாங்க வாங்க. தொடர்ந்து பொதுமக்கள் யார் இருந்தால் கோரிக்கை இருந்தால் கூறவும்.
நம்ம கிராம மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். மற்றும் ரங்காவரம், கிருஷ்ணாவரம், பூண்டி அரசு ஊழியர்களுக்கு, பத்திரிகையாளருக்கு, காவல்துறைக்கு எல்லாருக்குமே வணக்கம். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பெரிய சுற்றுலா ஏரியா எல்லாருக்குமே தெரியும். நாடு முழுவதும் கண்டு கழிச்சு போற முக்கியமான பூண்டி PW, IHH, தொழில்போர் மையம், ஹாஸ்பிட்டலு, பேங்க்கு, முனிசிபல் ஆலயம். இது மத்தியில் இப்போ இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில நபர் வந்து கஞ்சா போதையும் பாட்டில் போதையும் ரொம்ப பூண்டி வட்டாரத்தில் நம்ம கொடி கட்டி பறகுது. இது மூலியமா நான் வந்து வட்டாட்சியர் ஐயா அவர்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்றைய வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதே போல இன்னைக்கு நம்முடைய அம்மா கொஞ்ச நேரம் கவனம் இருக்கணுமா. இன்னைக்கு நம்முடைய பூண்டி கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அங்கன்வாடி பால்வாடி கிடையாது. இன்னைக்கு ஒரு அம்மா வந்து பரமேஸ்வரி அம்மா விழிப்புணர்வு பண்ணாங்க. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு அங்கன்வாடி பால்வாடி கிடையாது. அதுக்கும் இன்னைக்கு வந்து திருவள்ளூர் கலெக்டர் அவர்களுக்கும் கொடுத்தேன். அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு ஐயா சொன்னாரு, இன்னைக்கு சந்திராம்பாளையத்துல ரோடு போட்டு கொடுத்தோம், இன்னைக்கு பஸ் போகணும்னு சொன்னாரு. இன்னைக்கு கூட்டுரோட்ல இருந்து பூண்டி வரைக்குமே பஸ் இருக்கு. ஆனா இரவு நேரத்துல இரண்டு பக்கமே வந்து ஃபாரஸ்ட். இரவு நேரத்துல பார்த்தா இங்க தாண்டி ரங்காவரம், கிருஷ்ணாவரம் நம்ம எவ்வளவு கிராமங்கள் இருக்குது. இதுல இருந்து தாண்டி வேலை வாய்ப்பு போயிட்டு வராங்க. இரவு நேரத்துல வரப்போ பன்னிங்களோ மானுங்களோ குறுக்க வந்து எவ்வளவு விபத்து ஏற்படுது. இது மூலியமா வந்து கிராம சாமிகள் எவ்வளவு நம்ம வந்து முன்மொழிஞ்சிருக்கேன். அன்றிலிருந்து இந்த வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. நீங்க வேலைக்காரர் இருக்கு, அது சாதாரண ஒரு வெள்ளை பையன் இருக்குதுன்னு தெரியல. ஒரு வெள்ளை சுண்ணாம்பு மனுஷன் தான் 4 பேருக்கு தெரியும். ஐயா சொன்னார், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் பார்த்தா நீங்க ஃபாரஸ்ட் அந்த கட்டுப்பாடு தான் நீக்கம் இருக்கு, வனத்துறையில தான் இருக்கு. இன்னைக்கு மீட்டுக்கு வந்து எங்களுடைய கிராமத்துக்கு எங்களுடைய பள்ளி சார்பில் மீட்டு கொடுங்க. ஆமாங்க ஐயா, அது அதாங்க ஐயா. இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ரங்காவரம், கிருஷ்ணாவரம், ஐப்பாக்கம், வெள்ளாட்டுக்கோட்டை எவ்வளவு ஊர்களை தாண்டி வேலைக்கு போயிட்டு வராங்க. இரவு நேரத்துல வரப்ப காட்டு பண்ணீங்கன்னா மாணவர்கள் இரு பக்கமா வந்து முள்ளையில அடிச்சு கொடுங்க தயவு செய்து. நிறைய விபத்துகள் ஏற்படுது. அதனால அங்கன்வாடி பால்வாடி கிடையாது. இன்னும் இருக்கிற குழந்தைய அனுப்புறதுக்கு எனக்கு மனம் கஷ்டமா இருக்கு. பால்வாடி கிடையாதுங்க ஐயா. கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
இன்னும் 2 நாள்ல அங்கன்வாடிக்கான ஆர்டர் கொடுத்துருவோம்.
சரிங்க ஐயா, இன்னொரு விஷயங்க ஐயா. ஊர் சுடுகாட்டுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதான் சொல்லுங்க, ஊர் சுடுகாட்டுல பாத்தீங்கன்னா அவர் என்ன மரம் போட்டிருக்கீங்கன்னா பூஜை ரூமாங்களா அது? அது போல எல்லா சுடுகாட்டும் போட்டு கொடுங்க. ஊர் உள்ள மட்டுங்க ஐயா உடல் பரிசு மையம் கட்டியிருக்காங்க. ஆனா கால் கறி சமத்து இதுல ஒண்ணுமே கிடையாது.
நம்ம வந்து ஊராட்சின்னு தான் பாக்குறோம். ஊராட்சிகள்ல பகுதிகள்னு பாக்குறது நம்ம மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி நம்ம இந்த பகுதி அந்த பகுதின்னு பிரிக்கவே கூடாது. அதுக்குதான் அந்த காலனி அப்படிங்கிற வார்த்தையை எடுக்கணுங்கிறது மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நிமிஷம். ஒரு ஊராட்சிக்கு ஒண்ணு, ஒரு உடற்பயிற்சி மையம், ஒரு ரூரல் ஸ்போர்ட்ஸ் சென்டர் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு. அது நம்ம பண்றோம். முதல்ல அனைத்து ஊராட்சிகளுக்கும் தன்னிறைவு ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்தந்த ஊராட்சிகள்ல இப்ப பெரிய ஊராட்சிகளா இருந்தா மற்ற பகுதிகள்லயும் நம்ம செய்யறதுக்கான அனைத்து விஷயங்களும் நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
பிரச்சனை பேக்க ஒரு அப்படியே வைங்க.
எவ்வளோ விஷயங்க ஐயா. ஐயா எத்தனை உள்ள கட்டுறீங்க? எவ்வளோ இடம் இருக்குங்க ஐயா? மெயின் ரோட்ல கட்டி கொடுங்க. இன்னைக்கு ஒரு அருந்ததிபுரத்துக்கு சுடுகாட்டுக்கே வெளியில இருக்காங்க ஐயா பூண்டி கிராமத்துல. இன்னைக்கு நீங்க ரோடு போட கூட ரோடு போட கொடுக்க மாட்டாங்க. எத்தனை பேர் கிராம சபையில முன்மொழி தெரியுங்களா?
150 மீட்டர் போட மாட்டாங்க. 10 வருஷமா மனு கொடுத்தாங்க பஞ்சாயத்து. இங்கே யூனியன் ஆஃபீஸ் பின்னாடி சார்.
சரி ஐயா, சரி ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா இருங்க, நீங்க பூண்டி அருகே பாத்தீங்கன்னா தண்ணி வந்து எந்த ஒரு பியூரிஃபை பண்ணாத
இங்கேருந்து சொல்லுங்கம்மா.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, அப்படி சொல்லுங்க.
டைரக்டா குடிநீரே வருதுங்க ஐயா குடிக்கிறதுக்கு. அதுல பூச்சி வருது, மஞ்சள் நிறமா தண்ணி வருது ஐயா. பூண்டிங்க ஐயா.
அம்மா இங்கிருந்து சொல்லுங்கம்மா.
இங்கே தான் அப்படியே சொல்லுங்க. மைக் வாங்கி பேசு, மைக் வாங்கி பேசுமா.
மைக் வாங்கி, மைக் வாங்கிக்கோங்க. தோரண குரல் கொடுங்க. தோரண தோரண கை கொடுங்கக்கா. ஆ மைக்கில் சொல்லுக்கா, அப்பதான் தெரியும்.
மைக்கில் சொன்னா கிளியராக கேட்கும்.
இவர் எம்எல்ஏ ஆளுமா பார்த்தோங்க. அம்மா ஐயா பெரியவரே.
ஆ வேணா அப்படியாண்ணா. வா வா. அம்மா சொல்லுங்கம்மா.
பேசுமா.
வாங்க, ஒரு பேக் ஒன்று பாருங்கம்மா.
மனு கொடுக்கும் பயனாளிகள் வரிசையாக ஒவ்வொருவராக வந்து கொடுக்கவும். மனு கொடுக்கும் பயனாளிகள் பொதுமக்கள் வரிசையாக ஒருவர் ஒருவராக வந்து மனுக்கள் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து மனுக்களும் ஏற்கப்படும். அனைத்து மனுக்களும் பெறப்படும். மனு கொடுக்கும் பொதுமக்கள் வரிசையாக வந்து கொடுக்கவும். மனு கொடுத்தவங்க கொஞ்சம் வெளியே வாங்க.
கவரா உனக்கு.
டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் நிகழ்ச்சி நிறைவாக நன்றியுரை வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் நன்றியுரை வழங்குமாறு அன்புடன்.
ஆ சரிப்பா சரி.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா?
அவ்வளவுதான்.
என்ன பஸ்மா நிக்க மாட்டேங்குது?
எந்த பஸ்ஸுமே நிக்கல சார்.
ஒரு புது பஸ் விட்டோம்ல நம்ம.
அது இந்த வருஷம் வரதே இல்லை சார்.
ஒரே ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் பாட்டி, ஒரே கோரிக்கை தான். யாராவது ஒருத்தர் சொன்னா எனக்கு கேட்பேன். சொல்லுங்க. எங்க எந்த இடத்துல
திரௌபதி அம்மன் கோயிலாண்ட சார்.
எங்க நிக்குது?
இங்கதான் வரணும்.
இப்போ மாத்தி ஓட்டிக்க சொல்றோம். நாளைக்கு சொல்லிடுறேன்.
நிகழ்ச்சியின் நிறைவாக ராசப்பன்.
அந்த பொண்ணு வந்து கேட்கறதுக்கு போறாங்க.
ஜனகண மங்கள நாயக ஜெய ஜெய பாரத பாக்ய விதாதா. ஜெய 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 ஜெய.